அண்மை செய்தி, நெல்லை மாநகராட்சியின் ஏழாவது மேயராக கிட்டு என்கிற ராமகிருஷ்ணன் பதவியேற்பு. நெல்லை மாநகராட்சியின் ஏழாவது மேயராக கிட்டு என்கிற ராமகிருஷ்ணன் பதவியேற்பு. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் உள்ளார். ஆல்வின், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய ஏழாவது மேயராக இன்றைய தினம் ராமகிருஷ்ணன் பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவருக்கு திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய ஆணையர் சுகபுத்ரா பதவியேற்பு பிரமாணத்தை செய்து வைத்திருக்கிறார். இந்த பதவியேற்பு விழா நடைபெற்றிருக்கிறது. இதில் திருநெல்வேலி மா நாடாளுமன்ற உறுப்பினர், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னதாக கடந்த ஐந்தாம் தேதி இந்த மாநகராட்சிக்கான மறைமுக மேயருக்கான மறைமுக தேர்தல் என்பது நடைபெற்றது. ஆனால் கட்சியினுடைய சார்பில் நிறுத்தப்பட்டிருந்த கிட்டு என்கிற ராமகிருஷ்ணன் அவரை எதிர்த்து அக்கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்ட பவுல் என்பவரும் போட்டியிட்டார். அவர் வெற்றி பெற்ற ராமகிருஷ்ணன் முப்பது வாக்குகள் பெற்ற போதும் கூட அவருக்கு எதிராக போட்டி வேட்பாளராக போட்டியிட்ட பவுல் என்பவர் இருபத்தி மூன்று வாக்குகள் பெற்றிருந்தார். எனினும் அவர் மறைமுக தேர்தலில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து இன்று பதவியேற்பு என்பது நடைபெற்றிருக்கிறது. அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் இந்த பதவியேற்பு விழாவில கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இதற்கு முன்னதாக இருந்த மேயர் சரவணன் தனது பதவியை ராஜினாமா செய்த நிலையில இதற்கு மீண்டும் மறைமுக தேர்தல் நடத்தப்பட்டு இன்றைய தினம் இந்த பதவியேற்பு விழா என்பது நடைபெற்று முடிந்திருக்கிறது.
நெல்லை மாநகராட்சியின் ஏழாவது மேயராக கிட்டு என்கிற ராமகிருஷ்ணன் பதவியேற்றார். இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.